குலதெய்வம் என்பது என்ன அப்படின்னா, உங்கள் குலத்திற்காகவே அருள் செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒன்று. வள்ளலார் வந்து சிறுதெய்வ வழிபாடு கூடாதுங்கிறார், மாற்று கருத்து இல்ல. சிறுதெய்வ வழிபாடு கூடாதுன்றது யாருக்குன்னா, முழுமையாக அந்த தன்னை உணர்தல் பயணத்துல இருந்து ஞானத்துல இருந்து போறவனுக்கு சிறுதெய்வ வழிபாடு கூடாது. இவன் ஞானத்திலையும் இல்ல, தர்மத்திலையும் இல்ல, ஜீவகாருண்யத்திலும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்லைன்னா அவனுக்கு வாழ்றதுக்கு அப்ப எந்த அருள் நிலை தான் வேலை செய்யும்.
ம்.
அதுக்கு குலதெய்வம் ஆரம்ப காலகட்டத்தில் நிச்சயமாக அவசியம். எல்லாமே ஒன்னாவது ரெண்டாவது தானேங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியலையா, நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஒரு விளக்க கொளுத்திக்கங்க. Honesty is the most most important thing.
ம், ம்.
எனக்கு தெரியல, எனக்கு புரியல, எதெல்லாம் தெரியலையோ அதுகிட்ட புலம்புங்க. கண்ணுக்கு தெரியாது, ஆனா சீக்கிரட்டே அங்கதான் இருக்கு. கண்ணுக்கு தெரியாதுகிட்ட எப்ப நீங்க புலம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் கண்ணுக்கு தெரிய வைக்கும் எல்லாத்தையும்.
ம்.
குலதெய்வம் யாருகிட்ட பேசுன்னு சொல்ற நல்லா கேட்டுக்கங்க. அதர்மத்தின் பாதையில் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டேன், இதுக்கு அப்புறமாவது நான் தர்மத்தின் பாதையில வாழ்றேன், இனிமேல் இந்த தப்பெல்லாம் ரிப்பீட் செய்ய மாட்டேன்னு சொல்லி முதல்ல செல்ஃப் ரியலைசேஷன், கண்ணீர் விட்டு கதறணும். எனக்கு பணம் காசெல்லாம் கூட ரெண்டாவது, எனக்கு உண்மையை புரியவை, என்ன வேணுமோ அதை விட்டு உண்மையா பேசுங்க. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக தகவல் வரும். அப்புறம் பேச ஆரம்பிச்சு கண்டிப்பா ஒரு நாள் பதில் வரும்.
ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஃப்ரைடேலேருந்து சண்டே வரைக்கும் ஊட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து நபர்களுக்கு மட்டும் வில்லா ரெட்ரீட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வெறும் பத்து நபர்கள் மட்டும்தான் இதில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறதுனால சீக்கிரமே உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். W W W dot Paramporul foundation dot in அப்படின்ற வெப்சைட்ல நீங்க போனீங்கன்னா உங்களது பெயரை வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.